அத்தியாயம் 34, நந்தி மேடை. அன்னைக்கு ராத்திரி நாவுக்கரசர் மடாலயத்தின் வாசல்ல மாமல்லரும் குண்டோதரனும் பேசிட்டு இருக்கிறாங்க. சாயங்காலமே மேகம் எல்லாம் கலைஞ்சு வானம் ரொம்ப தெளிவா இருக்கு. இதனால ராத்திரி அந்த நிலவினுடைய ஒளி தங்கு தடையின்றி அந்த கிராமத்து மேல விழுது. இந்த நிலவினுடைய ஒளி விழுறதுனால அந்த சாதாரண கிராமம் கந்தர்வ லோகம் மாதிரி இருக்குதாம். நிலவினுடைய ஒளி தென்னை மரத்தினுடைய கீற்று மேல விழும்போது ஒரு பக்கத்து கீற்று வெள்ளி ஓலைகளா மாறி இருக்குதாம். மறுபக்கத்து கீற்று பச்சை நிறத்திலேயே காணப்படுதாம். இந்த அழகை முழுவதுமாக ரசித்து கொண்டிருக்கிற மாமல்லர் கிட்ட, பிரபு, நீங்க அரண்மனை உப்பரிகையில பஞ்சனை மெத்தையில படுத்து தூங்க வேண்டியவங்க. ஆனா என்னால தானே நீங்க இந்த திண்ணையில படுக்க வேண்டியதாயிற்று. அதை பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி குண்டோதரன் புலம்ப ஆரம்பிச்சிட்டான். உடனே மாமல்லர் சொல்றாரு, எப்பா நீ கொஞ்சம் விடுறியா? இவ்வளவு நேரமும் ஆயனர் கூட இதை பத்தி தான் பேசி முடிச்சிருக்கேன், இன்னும் நீயும் அதே பாட்டை பாட ஆரம்பிக்காத அப்படின்னு மாமல்லர் சொல்றாரு. குண்டோதரன் ஏதோ சொல்ல ஆரம்பிக்கிறான். ஆனா அவனை சொல்ல விடாம மாமல்லரே பேசுறாரு. குண்டோதரா, எங்க அப்பா எப்பவுமே என்னைய அரண்மனை உப்பரிகையில பஞ்சனை மெத்தையிலேயே படுக்க வச்சு வளர்க்கல. பஞ்சனை மெத்தையில படுக்கக்கூடிய பழக்கமும் எனக்கு உண்டு. அதே நேரத்துல நடு காட்டுல மரத்தினுடைய வேர்ல படுத்தும் எனக்கு பழக்கம் உண்டு. இந்த மடத்தை தின்ன எவ்வளவு வளவளன்னு இருக்கு பாத்தியா அப்படிங்கிறாரு மாமல்லர். பிரபு, ஆனாலும் என் மனம் இதெல்லாம் ஏத்துக்கவே மாட்டேங்குது. நான் ஒரு வார்த்தை இந்த கிராம மக்கள் கிட்ட நீங்க யாருன்னு சொல்லியிருந்தா அப்படின்னு குண்டோதரன் சொல்லும் போதே மாமல்லர் சொல்றாரு, குண்டோதரா, தப்பான காரியத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வருத்தப்படுறவங்கள நான் பார்த்திருக்கேன். ஆனா நல்ல காரியம், புத்திசாலித்தனமான காரியம் செஞ்சதுக்காக வருத்தப்படுறவங்கள நான் பார்த்ததே இல்லை. முத முதல்ல ஒன்னதான் பாக்குறேன் அப்படின்னு சொல்ற சக்கரவர்த்தி குண்டோதரன் கிட்ட தொடர்ச்சியா சொல்றாரு. நான் சக்கரவர்த்தியோட குமாரன்கிறது தெரியாதபடி மக்களோட மக்களா கலந்து பழகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்காதான்னு எவ்வளவு நாள் ஏங்கிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? அந்த ஆசை ஒன்னால எனக்கு இன்னைக்கு நிறைவேறிக்கிட்டு இருக்கு. அதுவும் போக சிவகாமியோட நடனக்கலையின் புகழ் எந்த அளவுக்கு பரவி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டதுல எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படிங்கிறாரு மாமல்லர். பிரபு, சிவகாமி தேவியோட நடனக்கலையின் புகழ் மட்டும் இங்க வரைக்கும் பரவி இருக்கல, நம்ம புள்ளலூர் போரின் கீர்த்தியும் இந்த கிராமம் வரைக்கும் பரவி இருக்கு அப்படின்னு குண்டோதரன் சொல்றான். உண்மையாவா குண்டோதரா அப்படின்னு மாமல்லர் கேட்க, ஆமாம் பிரபு, அந்த சண்டையில குமார சக்கரவர்த்தி நிகழ்த்திய மகத்தான வீர தீர செயல்கள் எல்லாமே இங்க வரைக்கும் தெரிஞ்சிருக்கு. அதையெல்லாம் பத்தி விவரமா என்கிட்ட சொல்லணும்னு கேட்டுக்கிட்டாங்க இந்த கிராமவாசிகள். அதனால அவங்களுக்கு இன்னைக்கு ராத்திரி அதை முழுவதுமா நான் சொல்ல போறேன். நீங்க வேணா வாரீங்களா? அவங்க இப்போ கோயில் பிரகாரத்துல எல்லாருமே கூடியிருப்பாங்க அப்படின்னு குண்டோதரன் சொல்றான். நான் வாரேன், ஆனா நீ ஏதாவது விஷமம் பண்ணி என்னைய காட்டி கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறாரு மாமல்லர். கோயில் பிரகாரத்துல நந்தி மேடையினுடைய படிக்கட்டுல குண்டோதரனும் மாமல்லரும் உட்கார்ந்திருக்காங்க.
கீழே உள்ள அந்த தளத்துல கிராம மக்கள் கொஞ்சம் பேர் உட்கார்ந்துருக்காங்க. புள்ளலூர் சண்டையை பத்தி அவங்க கிட்ட குண்டோதரன் விவரிக்க ஆரம்பிக்கிறான். முக்கியமா சண்டையில குமார சக்கரவர்த்தி மாமல்லர் காட்டிய வீர தீர சாகசங்களை பத்தி ரொம்ப உற்சாகமா சொல்லிட்டு இருக்கிறான். மாமல்லர் எப்படி சண்டை போட்டார் தெரியுமா? ஒரு கணம் பார்த்தா இந்த பக்கத்துல இருப்பாரு, மறுகணம் பார்த்தா அந்த பக்கத்துல இருப்பாரு. இவ்வளவு பெரிய போர்க்களத்துல மாமல்லர் எங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாருங்கிறது எப்படி கண்டுபிடிக்க முடியும் தெரியுமா? அந்த இடத்துல பிண குவியல்களின் எண்ணிக்கை மலை போல குவிஞ்சுக்கிட்டு இருந்துச்சாம். அதை வச்சுதான் அவங்க எல்லாரும் கண்டுபிடிச்சாங்களாம். அவர் கையில இருக்கக்கூடிய வாள் இருக்குல்ல, அது அன்னைக்கு வாளா தெரியலையாம், விஷ்ணுவோட கையில இருக்கக்கூடிய சக்கராயுதமா தெரிஞ்சுதான். அவர் ஒவ்வொரு தடவையும் வாளை சுழற்றும் போது மின்னல் வேகத்துல அந்த வாள் எதிரியின் தலையை துண்டாக்கியதாம். ஒவ்வொரு தடவையும் 1, 10, 100, 1000ன்னு எதிரிகளினுடைய தலை உயிரற்று விழுந்துச்சாம் அப்படின்னு குண்டோதரன் ரொம்ப சுவாரஸ்யமா அந்த கதையை சொல்லிட்டு இருக்கும்போது கிராம மக்கள்ல ஒருத்தர் சொல்றாரு, ஆகா அபிமன்யு சண்டை போட்ட மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறாரு. உடனே குண்டோதரன் சொல்றான், ஆமா அன்னைக்கு நம்ம மாமல்லர் சண்டை போட்டது அபிமன்யு சண்டை போட்ட மாதிரியே தான் இருந்துச்சு. ஆனா ஒரே ஒரு வித்தியாசம், அபிமன்யு போர்க்களத்துல இறந்து போனான். ஆனா புள்ளலூர் சண்டையிலோ மாமல்லரோட வாளுக்கு ஈடு கொடுக்க முடியாம எதிரிகள் எல்லாரும் புறமுதுகிட்டு ஓட தொடங்குனாங்க. எல்லோருக்கும் முன்னால ஓட்டம் பிடிச்சது கங்க நாட்டு அரசன் துர்விநீதன் தான் அப்படின்னு குண்டோதரன் சொல்லி முடிக்கிறான். துர்விநீதன் எந்த பக்கம் ஓடுனானோ அப்படின்னு இன்னொரு ஆளு கேள்வி கேட்கிறாரு. தெற்கு நோக்கி ஓடி வந்ததா தான் கேள்வி. தென்பெண்ணை நதி வரைக்கும் அவனை பின்தொடர்ந்து மாமல்லரும் தளபதி பரஞ்சோதியும் வந்ததா கூட கேள்வி அப்படின்னு சொல்ற குண்டோதரனோட கைய மாமல்லர் கிள்ளி வச்சிருந்தாரு. உடனே குண்டோதரன் திரும்பி, ஏன்யா என் கையை கிள்ளுறீங்க அப்படின்னு கேட்கிறான். மாமல்லரோட கண்ணுல அவ்வளவு கோபம் தெரியுது. அதுக்குள்ள கூட்டத்துல ஒருத்தர் கேட்கிறாரு, ஆமா இந்த விவரம் எல்லாம் உனக்கு எப்படிப்பா தெரிஞ்சுது? ஆயனரோட சீடனுக்கு போர்க்களத்துல என்னப்பா வேலை அப்படின்னு கேட்கிறாரு. நல்ல கேள்விதான், உங்ககிட்ட உண்மையை சொல்லாம இருக்க முடியாது போல் இருக்க அப்படின்னு சொல்ற குண்டோதரன் எந்திரிச்சு மாமல்லர் பக்கத்துல வந்து நிக்கிறான். இதோ என் பக்கத்துல இருக்காரு இவர்தான் அப்படின்னு சொல்லும் போதே மக்கள் எல்லாம் இவனை ரொம்ப உத்து பாக்குறாங்க. உடனே குண்டோதரன் சொல்றான், ஏன் இப்படி என்னைய உத்து உத்து பாக்குறீங்க? இவர் தான் உண்மையிலேயே ஆயனரோட உத்தம சீடன். நான் பல்லவ சைனியத்தை சேர்ந்தவன். துர்விநீதனை தொடர்ந்து வந்த மாமல்லர் கூட நானும் வந்தேன். வழியில என்னோட குதிரையின் கால் உடைஞ்சிருச்சு, அதனால நான் பின்தங்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த வெள்ளத்துல மாட்டிக்கிட்டேன்னா இவங்க கூட இவங்களோட தெப்பத்துல ஏறி என்னோட உயிரை காப்பாத்திக்கிட்டேன் அப்படின்னு குண்டோதரன் சொல்ல, உடனே அங்க இருந்த மக்கள்ல ஒரு சிலர் தங்களுக்குள்ள சொல்லிக்கிறாங்க, நான் அப்பவே நினைச்சேன் குண்டோதரன் கண்டிப்பா ஆயனரோட சிஷ்யரா இருக்க முடியாதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள கிராம மக்கள்ல இன்னொருத்தர் கேக்குறாரு, ஒருவேளை மாமல்லரும் இந்த வெள்ளத்துல மாட்டிட்டு இருப்பாரோ அப்படின்னு. அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படிங்கிறான் குண்டோதரன். உடனே இன்னொருத்தர் சொல்றாரு, ஒருவேளை அவரும் இங்கேயே வந்து ஒதுங்கினாலும் ஒதுங்கலாம்ல அப்படின்னு.
உடனே குண்டோதரன் சொல்றான், ஆமா, ஒதுங்கினாலும் ஒதுங்கலாம், ஒதுங்காமலும் இருக்கலாம் அப்படின்னு மாமல்லரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொல்றான். மக்கள் மாமல்லரை கண்டுபிடிச்சிருவாங்களா? நாளைக்கு கேட்கலாம்.